தேசபக்தி, தெய்வ பக்தி, இந்த நாட்டின் மேல் இருக்கக்கூடிய உண்மையான அன்பு, தன் அறிவின் மேல் இருக்கும் நம்பிக்கை, தன் வீரத்தின் மேல் இருக்கும் நம்பிக்கை, இத்தனையும் கொண்டுள்ள அமைதியான கூட்டம் சிந்திக்க தொடங்கியது. என்னடா நடக்கிறது இங்கு? இவ்வளவு அழகான தமிழ், கலிங்கத்து பரணி பாடிய தமிழ், கம்பன் ராமனை வைத்துக் கொண்டு அவன் எய்த அம்பின் வீரத்தை பாடிய தமிழ், சிலம்பை பாடிய தமிழ், இந்த தமிழில் வீரம் பாட வேண்டிய இந்த எழுத்தாளர்கள் இப்படி கோழைத்தனமாக, பிற்போக்குத்தனமாக தங்கள் சுயநலத்திற்காக தங்கள் நாட்டையே காட்டிக் கொடுக்கும் துரோகிகளாக மாறிவிட்டார்கள் என்ற ஒரு மனம் தோன்றும் போதும் நமக்கெதற்கு இந்த வம்பு என்று கொஞ்சம் ஒதுங்கி போகக்கூடிய மனநிலை நிறைய பேருக்கு இருக்கிறது. ஏனென்றால் கீழே இறங்கி போய் சகதியோடு சண்டை செய்வது நல்லதல்ல என்று. அந்த வேளையில் தான் அர்ஜுன் சம்பத் அவர்கள் சொன்னார்கள், தேசபக்தியும் தெய்வ பக்தியும் இந்த நாட்டின் மீது அன்புள்ளமும் கொண்ட படைப்பாளிகள் ஒன்று சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம். அது தொடர்ந்து நடத்தப்பட்டு அதன் மூலமாக வரக்கூடிய இளைய தலைமுறைக்கு நல்ல கருத்துக்களையும் இந்த நாட்டை பற்றிய உண்மையான செய்திகளையும் வெறும் வாக்கி வாங்கி கொண்டு அரசியல் செய்து கொண்டு என்னாலும் எல்லா ஊடகங்களிலும் தாங்கள் செய்வதே சரி, அடுத்த ஐந்தாண்டுக்கு எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று அதற்காகவே அலைந்து கொண்டிருக்கும் ஒரு கூட்டத்துக்கு மத்தியில் உண்மையான எண்ணத்தோடு இன்று எழுச்சியாக உருவாகி இருக்கிறது. அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கும் இதோடு சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்களை சொல்லிக் கொள்கிறேன், நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். இது ஒரு அமைதியான கூட்டம்தான். அன்று இருபது பேருக்கு மேல் உள்ள இந்துக்களை வரிசையாக நிறுத்தி நீ இந்து தானா என்று கேட்டு அவனை ஒருவன் சுட்டுக் கொல்லுகிறான் என்றால் அவனுடைய எண்ணத்தில் என்ன இருக்கும்? இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரும் அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்காது, தீவிரவாதிகளை தவிர. அவன் அத்தோடு நிறுத்தி இருக்கலாம். ஒரு பெண்மணி சொல்லுகிறார், என் கணவனை கொன்றாயே என்றையும் கொன்றுவிடு என்று. அப்போது அவன் எகத்தாளமாக சொல்லுகிறான், மோடியிடம் போய் சொல் என்று. அவள் மோடியிடம் சொன்னால் இன்று உலகமே அதிர்ந்து நிற்கிறது. ஒரு தூங்கிக் கொண்டிருந்த சிங்கத்தை அவர்கள் அவர்கள் அறியாமலேயே தட்டிவிட்டார்கள். எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்மை ஆட்சி செய்து கொண்டிருந்தவர்கள் அத்தனை பேரும் நம்முடைய படை வீரத்தை மிக மிக கேவலமாக கணக்கிட்டு இங்கே நம்மால் எதுவுமே செய்ய முடியாது என்று இவர்களாகவே முடிவு செய்து கொண்டு இறக்குமதி செய்யக்கூடிய ஒவ்வொரு ஆயுதத்திற்கும் இராணுவ அதிகாரி முதல் கொண்டு எவ்வளவு அவர்களுக்கு விழுக்காடு கையூட்டு கிடைக்கும் என்று வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு தேசத்தில் ஒரு பத்து ஆண்டுகளுக்குள் எதை எதையெல்லாம் மூட வேண்டும் என்று அவர்கள் மூடி வைத்தார்களோ அதையெல்லாம் உடைத்து திறந்து நமக்கே தெரியாது. அந்த இரவில் இருபது நிமிடங்களில் நமது வான்படையும் கப்பல் படையும் தரைப்படையும் அனைத்தும் ஒன்றிணைந்து துல்லியமாக அந்த தீவிரவாதிகளின் முகாம்களை அழித்த போது உலகமே வியந்து பார்த்தது, பாரதத்திடம் இவ்வளவு படைபலம் இருக்கிறதா, இவ்வளவு துல்லியமாக தாக்கும் திறமை இருக்கிறதா, இப்படிப்பட்ட கருவிகளை இவர்கள் இந்தியாவில் தான் உருவாக்கி இருக்கிறார்களா என்று அமெரிக்க அதிபருக்கே ஒரு அதிர்ச்சி. அதனால் தான் தொடர்ந்து அந்த ஆள் இன்னும் பத்து நாட்களாக எங்கு சென்றாலும் உளறிக்கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் உலகம் எங்கும் ஏற்படக்கூடிய அத்தனை போர்க்களத்துக்கும் தங்களுடைய தளவாடங்களை விற்று, ஆயுதங்களை விற்று வயிற்று பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிக கேவலமான வல்லரசு அது. நம்முடனும் நட்பு பாராட்டுவார்கள், எதிரியுடனும் நட்பு பாராட்டுவார்கள். எப்போது எங்கே நமக்கு தேவையோ அப்போது உடனே வந்து சென்று நான் இவர்களுக்கு நண்பன், அவர்களுக்கு என் நண்பன் என்று சொல்லி இத்தனை நாட்களாக அவர்கள் தூண்டிவிட்டுத்தான் நம்மிடையே இப்படிப்பட்ட போர் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நரேந்திரதாஸ் மோடி என்ற அந்த தனிநபர் பிரதமராக பின்னால் அவர் ஒவ்வொரு இடத்துக்கும் விமானத்தில் சென்ற பொழுது இங்கு இருக்கக்கூடிய இந்த என்ன சொல்லுவது மிக கேவலமான ஊடகங்கள், சில கேவலமான அரசியல்வாதிகள், இவருக்கு வேறு வேலையே இல்லை, எப்பொழுது பார்த்தாலும் இந்திய பிரதமர் என்று சொல்லிக்கொண்டு ஊரெல்லாம் சுற்றி கொண்டிருக்கிறார், உலகெல்லாம் செல்லுகிறார், எந்தெந்த நாடுகளின் பெயர் எங்களுக்கு தெரியாதோ அங்கு கூட சொல்லுகிறார் என்று. அந்த மனிதன் சும்மா சொல்லவில்லை. அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, அத்தனையும் இன்று நிகழ்ந்திருக்கிறது. இந்த இருபது நிமிடத்தில் நடந்ததற்கு இத்தனை நாளும் அவர் அங்கு சென்றதுதான் சாட்சி. அவர் சென்று வந்த பின்னர் தான் கடன் வாங்கி கொண்டிருந்த தேசம் கடனற்று நிற்கிறது. அந்த கடங்கார தேசம் இன்றுதான் விழித்துக் கொண்டு எல்லாரிடமும் வரி போட்டு நம் நாட்டை காப்பாற்றுவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, ஒன்று சொல்லிக் கொள்ளுகிறேன். ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த உலகமயமாக்கல் வந்த பின்னால் அப்பொழுதுதான் இந்திய தொழிலதிபர்களுக்கு உலக கதவுகள் திறந்தன. இந்தியாவிலிருந்து செல்லும் அத்தனை பேரையும் ஏளனமாக பார்த்தார்கள். அதிலே பார்க்கப்பட்டவர்களில் நானும் ஒருவன். ஆனால் இன்று இந்தியாவில் தொழில் தொடங்க வேண்டும், இந்தியர்களோடு சேர்ந்து தொழில் செய்ய வேண்டும் என்று உலகத்தில் இருக்கிற அத்தனை நாடுகளும் நினைத்துக் கொண்டிருக்கிறது என்றால் இந்த நாற்பது ஆண்டுகளுக்குள் இந்திய மூளையும் இந்திய இளைஞர்களின் திறமையும் நம் உடம்பில் ஓடிக்கொண்டிருக்கின்ற அறம் சார்ந்த வீரமும் தான் காரணம். நாம் கோழைகள் அல்ல, நம்மை வழி நடத்தியவர்கள் கோழைகள். இன்று ஒரு சிங்கம் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் போது நாம் எதற்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பாரதியார் என்ற இந்த மகா கவிஞன் அந்த சுதந்திர தாகத்தோடு எழுதிய அந்த எழுத்துக்கள் எத்தனை இளைஞர்களுக்கு எழுச்சியூட்டி நமது தேசம் சுதந்திரம் வேண்டும் என்று நாம் வந்தோம். அதேபோல் எத்தனை பத்திரிகைகள், எழுத்தாளர்கள். வ உ சி ஒரு சாதாரண வக்கீல் மட்டுமல்ல, அவர் ஒரு எழுத்தாளரும் கூட. அப்படி தங்களுடைய படைப்புகளை இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக அர்ப்பணித்தார்கள். துரதிருஷ்டவசமாக ஒரு செக்கிழுத்த செம்மலையோ ஒரு வாஞ்சிநாதனையோ, இன்னும் சொல்ல போனால் வடநாட்டில் இருக்கக்கூடிய தங்கள் உயிரை தியாகம் செய்த ஒரு பகத்சிங்கையோ அல்லது ஒரு நேதாஜியையோ போற்றாமல் பிரிட்டிஷ் அடிமைகளாக இருந்து கொண்டு, வசதியான சிறைகளில் இருந்து கொண்டு தாங்கள் தான் இந்த தேசத்திற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தோம் என்று சொல்லி எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக ஒரு குடும்பம் இந்தியாவே எங்கள் சொத்து என்று சொல்லி தெரிந்து கொண்டு இன்று இந்த வெற்றியை கூட ஜீரணம் செய்ய முடியாமல் எங்கே எங்களுக்கு ஏதாவது ஒரு நிரூபணம் கொடுங்கள் என்று பிச்சைக்காரர்களாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உடம்பில் ஓடுவது இந்த பாரதத்தின் ரத்தம் அல்ல, அது வெளிநாட்டு ரத்தம். அவர்களுக்கு உணர்வு வராது. அவர்களை சார்ந்து அவர்களுடைய அடியை வணங்கி எழுதி கொண்டிருப்பவர்கள், பிழைத்துக் கொண்டிருப்பவர்கள் அத்தனை பேராலும் இந்த நாட்டிற்கு எந்த பயனும் கிடையாது. இதை மக்கள் உணர வேண்டும், இளைய தலைமுறை உணர வேண்டும். இறக்குமதி செய்யப்பட்ட மதங்களை நாம் வரவேற்றோம், சகோதரர்களாக உடன்பிறப்புகளாக இருப்போம் என்று. இறக்குமதி செய்யப்பட்ட கொள்கையுடைய கட்சிகளையும் வரவேற்றோம். அவர்கள் நன்றாக படிக்கிறார்கள், தொழிலாளிகளுக்காக பாடுபடுகிறார்கள் என்று, எதுவுமே தவறில்லை. ஆனால் அந்த இறக்குமதி செய்யப்பட்ட அத்தனை பேருமே தங்களிடம்தான் அதிகாரம் இருக்க வேண்டும், இந்த முட்டாள் மக்களை அடிமைகளாகவே வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்று சூழ்ச்சிகரமாக பிரித்து பிரித்து, ஏனென்றால் ஆங்கிலேயரை பிரித்தாளும் சூழ்ச்சிதான், அந்த சூழ்ச்சியை ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இந்த நாட்டில் கொண்டு வந்து மதத்தின் பெயரால் மொழியின் பெயரால் இன்று அத்தனையும் செய்து விட்டார்கள். இதற்கு துணை போனதும் நம் படைப்பாளிகள் தான். இந்த படைப்பாளிகளின் எண்ணம் மாற வேண்டும். ஒரு உத்வேகத்தோடு புதிய படைப்பாளிகள் உருவாகி வர வேண்டும். எந்த பெண்ணின் நெற்றியில் குங்குமம் இருக்கிறது என்றால் அது இந்திய பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும். அந்த குங்குமத்தின் பெயரில் நடந்த இந்த போர் இனி இந்திய பண்பாட்டுக்கு, இந்திய மாணவர்களின் உயரிய படிப்புக்கு, அவர்களுடைய வீரத்திற்கு இன்று நாம் உருவாக்கி வைத்து உலகமே வியந்து போய்க்கின்ற இந்த படைக்கலங்களின் மதிப்பிற்கு, அதன் பின்னணியில் இருக்கும் தொழில்நுட்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய மரியாதையும் ஏற்றமும் வரும். இனி எதிர்காலம் நம்முடையது.
எந்த பகைமை வந்தாலும், எந்த நாடு நாங்கள் தான் உயர்வு என்று சொன்னாலும் எங்கள் முன்னால் அவர்கள் நிற்க முடியாது. ஏனென்றால் எங்களுடைய நாடு அவர்கள் போட்டு வைத்திருக்கிற எந்த கோடுகளுக்குள்ளும் அடங்காது. இந்த நாடு ஆன்மீக நாடு. அறுபது கோடி பேர் ஒரே இடத்தில் கூடினாலும் எந்தவித சலனமும் இல்லாமல் அத்தனை பேரும் ஒரே அடியாக அந்த கோயில்களில் கும்பிட்டு தீர்த்த நீராடி அப்படியே கலைந்து சென்ற நாடு. இந்த நாடு எத்தனை படையெடுப்புக்கு பின்னாலும் உயர்ந்து நிற்கக்கூடிய நாடு. கப்பல் படையாகட்டும், விமானமாகட்டும், வானசாஸ்திரமாகட்டும், கணிதமாகட்டும், மருத்துவமாகட்டும், விஞ்ஞானமாகட்டும், ஈடு இணையற்ற நாடு. அந்த போலி வார்த்தைகளை நம்பி நம்பி நம்மை நாமே தாழ்த்தி கொண்டோம். இன்று மீண்டும் எழுந்திருக்கிறோம். அதற்கு ஒரே காரணம் ஆபரேஷன் சிந்தூர், அந்த மா மனிதன் மோடி. நாம் வாழுகின்ற காலத்தில் அவர் இருந்து நமக்கு வழி நடத்தினார் என்பது நம்முடைய ஜென்மத்திற்கே ஒரு சாபல்யம் என்று சொல்ல வேண்டும். அந்த மகானை போற்றுவோம், அவர் வழிநடத்தும் அத்தனை பேரையும் வணங்குவோம். முக்கியமாக தன் உயிரை நீத்து, தன் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று இந்த நாட்டை காப்பதற்காக எல்லா எல்லைகளிலும் போராடி கொண்டிருக்கும் அந்த மகத்தான வீரர்களின் பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் பெருமைப்படும்படியான படைப்புகளை இந்த மண்ணுக்கு கொடுப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.